ரொம்ப நாளாக ஒருத்தர் எந்த வீடியோவை நம்ம போட்டாலும் ஒரே கமெண்ட்டை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கார். கலீலியோ கலீலியோ பற்றி பேசுங்க பேசுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு மிஸ்டர் கோபாலக்கண்ணன். கோபால், நாங்கள் போடுற வீடியோவை முதல்ல நீங்கள் பார்க்குறீங்களா? பார்க்கறதுக்கு முன்னாடியே கமெண்ட்டை போட்டுடுறீங்களா? சரி, தொடர்ந்து நீங்கள் கமெண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நானும் கலீலியோவை பற்றி நீங்கள் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கலீலியோ யார்? பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அற்புதமான விஞ்ஞானி. அவர் செஞ்ச பல விஷயங்கள் இன்னைக்கும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுலையும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்படி அவர் என்ன முக்கியமான கண்டுபிடிப்புகளை செஞ்சார்? அதே மாதிரி உலகம் உருண்டைன்னு அவர் தான் முத முதல்ல சொன்னார். அதை சொன்னதுக்காகவே அவரை கல்லால் அடித்து கொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உலகம் உருண்டைன்னு அவர் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாரா? அப்படி கண்டுபிடிச்சதுக்காகவே அவரை கல்லால் தான் அடித்து கொன்னாங்களா? அதையும் அவரோட வரலாறோட சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. கொரோனா டைமில் நம்ம அதிகமாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தியிருப்போம். என்னது? தெர்மாமீட்டர். இந்த தெர்மாமீட்டரை கண்டுபிடிச்சதில் முக்கியமான பங்கு வகித்தவர் கலீலியோ. அவர் ஆரம்பத்தில் உருவாக்கின ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய தொடர்ச்சியாக தான் தெர்மாமீட்டர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி சவுண்ட் ஃப்ரீக்குவன்சியை முதல் முதல்ல அளக்கிறதுக்கான முயற்சியை எடுத்ததும் கலீலியோ தான். அதே மாதிரி விண்வெளி ஆய்வுலையும் பல முக்கியமான நிகழ்வுகளை தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக நிகழ்த்தி காட்டினவர் தான் கலீலியோ. அவர் ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட்ஸில் செஞ்ச அந்த ஆராய்ச்சிகளுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கும் பல இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய அப்ளிகேஷன்ஸில் பயன்படுது. அந்த அளவுக்கு தன்னுடைய காலத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் ஆராய்ச்சி செஞ்சு அதில் சக்ஸஸ் பண்ணி காமிச்சவர் கலீலியோ. அப்படி அவர் ஆராய்ச்சி பண்ணதோட மட்டும் இல்லை, அந்த ஆராய்ச்சி பண்ணி கிடைச்ச ரிசல்ட்டுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வாதாடினவர் கலீலியோ. அப்படி அவர் ஸ்ட்ராங்காக இருந்ததால தான் அந்த சமயத்தில் பவர்ஃபுல்லான இன்ஸ்டிடியூஷனாக இருந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்லாம் அவருக்கு எதிரான ஒன்றா மாறிச்சு. இவன் பைபிளுக்கு எதிரானதை பேசுகிறான், இவனை நம்ம அழிக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலீலியோவுடைய காலகட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கலீலியோ பிறந்தது இத்தாலியில் இருக்கக்கூடிய பீசா நகரத்தில். அதான் அந்த ஃபேமஸான பீசா கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த நகரத்தில் தான் கலீலியோ பிப்ரவரி பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலாவது வருஷம் பிறந்தார். Galileo di Vincenzo Bonaiuti de Galilei அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அதை தான் சுருக்கமாக கலீலியோ கலீலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலீலியோ கலீலிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைங்கிறது எங்கேருந்து வந்துச்சுன்னா கலீலியோவுடைய முப்பாட்டன் ஒருத்தருடைய பேர்ல இருந்து வருது. அவருடைய பேர் கலீலியோ பானியாட்டி. அவரும் ஒரு ஃபேமஸ் சயின்டிஸ்டாக ஃபோர்டீன் ஹண்ட்ரட்ஸில் வாழ்ந்தவர். அவருடைய பேர் எங்கேருந்து வருதுன்னா இஸ்ரேல் நாட்டில் கலீலியோ அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது அப்படிங்கிறது பைபிளில் வந்து குறிப்புகளாக வரும். அதன் அடிப்படையில் தான் இவருக்கு அந்த பேரை வச்சாங்க. அந்த பேர் தான் அதுக்கப்புறமா அவருடைய வம்சாவளியினருடைய ஃபேமிலி நேமாக மாறிச்சு, கலீலி அப்படின்னு மாறிச்சு.
அதே மாதிரி அவங்களுடைய ஃபேமிலியில் பிறக்கக்கூடிய முதல் குழந்தைக்கு அவங்களுடைய மூதாதையர்களுடைய பேரை வைக்கிறதுங்கிறது வழக்கமாக இருந்துச்சு. அப்படிதான் கலீலியோவுக்கும் கலீலியோங்கிற பேர் வைக்கப்பட்டுச்சு. அதுதான் கலீலியோ கலீலி அப்படின்னு மாறுச்சு. இதை ஏன் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அது. அதே மாதிரி கலீலியோவுடைய ஃபேமிலியும் ரொம்ப ரிலீஜியஸாக இருந்த ஒரு ஃபேமிலியாக தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் கலீலியோவுடைய அப்பா வின்சென்சோ கலீலி ஒரு லூட்டனிஸ்டாக இருந்தார். லூட்டனிஸ்ட்னா அது ஒரு வகையான ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கக்கூடியவங்களை லூட்டனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ரொம்ப ஃபேமஸான லூட்டனிஸ்டாக இருந்தார். பல சர்ச்சில் முக்கியமான இசைக்கலைஞராக அவர் தான் இருந்தார். அவருக்கு பிறந்த ஆறு குழந்தைகளில் மூத்த குழந்தை தான் கலீலியோ கலீலி. கலீலியோடைய ஃபேமிலியிலேயே இன்னொரு ஃபேமஸான ஒரு லூட்டனிஸ்ட் ஒருத்தர் வந்தார். அவர் பேர் மைக்கேல் ஆஞ்சலோ. மைக்கேல் ஆஞ்சலோ கலீலியோவுடைய கடைசி தம்பி. கலீலியோவுக்கு ரொம்ப கஷ்டகாலம் வந்த சமயத்தில் மைக்கேல் ஆஞ்சலோ தான் தான் சம்பாதிச்ச பெரும் பணத்தில் கலீலியோவுடைய எல்லா செலவுகளையும் பார்த்துக்கிட்டார். அந்த அளவுக்கு அண்ணன் மேலே ரொம்ப பிரியமாக இருந்த ஒரு தம்பியாக தான் மைக்கேல் ஆஞ்சலோ இருந்தார். கலீலியோ சின்ன வயசுலேருந்தே ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற கேள்வி எழுப்பக்கூடிய ஒருத்தராக இருந்தார். எல்லா விஷயங்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு குணத்தை கொண்டவராக இருந்தார். இந்த குணம் அவருக்கு அவருடைய முப்பாட்டங்கிட்ட இருந்தும் வந்திருக்கலாம், ஏன் அவருடைய அப்பா கிட்ட இருந்தும் வந்திருக்கலாம். அவருடைய அப்பா அவருடைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய ஸ்ட்ரிங் எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அதோடைய ஸ்கொயர் ரூட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட ஸ்கேலுங்கிறது மாறும் அப்படிங்கிறத வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்ங்கிறது கலீலியோவுக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு அவர் ஆர்வமாக இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரியான எஜுகேஷன் ஃபெசிலிட்டியை அவருடைய பேரண்ட்ஸ் வந்து அவருக்கு ஏற்பாடு பண்ணி தந்தாலும், அவரோட அப்பாவுக்கு அவர் எப்படியாவது ஒரு மெடிக்கல் ப்ராக்டிஷனராக ஒரு டாக்டராக வரணும் அப்படிங்கிறது தான் ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்காக தான் அவரை படிக்கவும் வச்சார். ஒரு மெடிக்கல் காலேஜ்லேயும் அவரை போய் சேர்த்து விட்டார். அவர் எப்படியாவது ஒரு டாக்டருக்கு படிக்க வச்சு அதுக்கப்புறமா ப்ரீஸ்டூட், அதாவது ஒரு ஃபாதராக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஃபாதருக்கான ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு நாள் ஒரு விளக்கு ஆடுறத கலீலியோ பார்க்குறார். அப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே தன்னுடைய ஹார்ட் பீட்டையும் அவர் கணக்கு பண்ணுறார். அவருடைய ஹார்ட் பீட்டுக்கு ஏற்ற மாதிரியே அந்த விளக்குங்கிறது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அப்படியே ஆடுறதையும் அவர் கவனிச்சார். இது ரெண்டுத்துக்கும் என்ன ரிலேஷன் இருக்கும் அப்படிங்கிறத நோக்கி ஆராய்ச்சிக்குள்ளே அவர் இறங்க ஆரம்பிக்கிறார். அப்படி இறங்க ஆரம்பிக்கும் போது அவருக்கு மேத்தமேட்டிக்ஸ் மேலே ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது துளிர்விட ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் கொடுத்த ஒரு மேத்தமேட்டிக்கல் லெக்சரை வந்து அவர் கேட்டார். அதை கேட்டதுக்கப்புறமா மேக்ஸ் மேலே அவருக்கு ஒரு தீராத காதல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. மேக்ஸில் நம்ம பெருசாக ஏதாவது சாதிக்கணும், மேத்தமேட்டிக்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனால் அவருடைய அப்பாவுக்கு அது பிடிக்கல.
டாக்டராக இருந்தால் தான்டா நிறைய சம்பாதிக்க முடியும், ஏன்டா மேக்ஸுக்கு போகிற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்டார். ஆனால் எனக்கு மேக்ஸில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை தான் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அதை படிக்கிறதுக்கு அனுமதிங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடி பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறமா மேத்தமேட்டிக்ஸை படிக்க ஆரம்பிக்கிறாரு கலீலியோ. மேத்தமேட்டிக்ஸில் தனக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்குது, அதில் படித்தா பெருசாக ஆக முடியும் அப்படின்னு கலீலியோ யோசிச்சார்ல, அது ரொம்ப சரியாக இருந்துச்சு. ஏன்னா அதை படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அதில் பல ஆராய்ச்சிகள் செய்ய ஆரம்பித்தார் கலீலியோ. அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக பல இன்வென்ஷன்ஸை உருவாக்க ஆரம்பித்தார். அப்படி முதல் முதல்ல அவர் உருவாக்குனது தெர்மோஸ்கோப். அப்படி அவர் உருவாக்குன அந்த தெர்மோஸ்கோப் தான் அதுக்கப்புறமா மாறி இன்றைக்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய தெர்மோமீட்டராக இருக்குது. வெளியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் என்ன, அந்த டெம்பரேச்சரை எப்படி அளக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி செஞ்சு அவர் உருவாக்கின தெர்மோஸ்கோப் அவருக்கு ஒரு புதிய கதவை திறந்து விட்டுச்சு. ஏன் நம்ம அதிகமான இன்வென்ஷன்ஸ் பண்ணக்கூடாது, ஏன் நம்ம அதிகமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு அதை நோக்கி நகர ஆரம்பித்தார் கலீலியோ. அதில் ஒவ்வொரு கட்டமாக மேலே வளர ஆரம்பித்தார். மிக முக்கியமான ஒரு விஞ்ஞானியாக உருவெடுக்க ஆரம்பித்தார். இந்த காலகட்டத்தில் தான் பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை செஞ்சார் கலீலியோ. அது ஃபிசிக்கலான கண்டுபிடிப்புகளாகவும் இருந்துச்சு, தியரட்டிக்கலான கண்டுபிடிப்புகளாகவும் இருந்துச்சு. உதாரணத்துக்கு மிலிட்ரி காம்பஸ் அப்படிங்கிறத உருவாக்குனார். அது வரைக்கும் இருந்த காம்பஸை விட வித்தியாசமான முறையில் அந்த காம்பஸ் இருந்துச்சு. இந்த காம்பஸ் போர் வீரர்களுக்கு எந்த ஆங்கிளில் அவங்களுடைய பீரங்கியை வைக்கணும், அதில் எந்த அளவுக்கான வெடிமருந்தை சேர்க்கணும், அதன் மூலமாக எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸை போய் நம்மளால் ரீச் பண்ண முடியுங்கிறத வித்தின் கொஞ்ச நேரத்திலேயே கால்குலேட் பண்ணி துல்லியமாக தாக்குதல் நடத்துறதுக்கான பவரை தந்துச்சு. அதே மாதிரி அந்த காம்பஸை பயன்படுத்தி பல கட்டுமானங்களுக்கு தேவையான கால்குலேஷனையும் ரொம்ப ஈஸியாக பண்ண முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு காம்பஸை கலீலியோ உருவாக்குனார். அதே சமயத்தில் அப்படி கண்டுபிடிப்பு பண்ணார்ல, அப்படி கண்டுபிடிப்பு பண்ணதுலேயும் புத்திசாலியாக இருந்தார். என்ன தெரியுமா பண்ணார்? அந்த காம்பஸை உருவாக்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்றார். ஆனால் அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி தர்றதுக்கு நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணார். எப்படி? அதுக்கப்புறம் இன்னும் ரிஃபைண்டான ஒரு டெலஸ்கோப்பை உருவாக்குனார். அதாவது ஏற்கனவே டெலஸ்கோப்புங்கிறது பயன்பாட்டில் இருந்துச்சு. அந்த டெலஸ்கோப்பில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்து வானவியலை இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தார். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன, அந்த கிரகங்கள் என்ன மாதிரிலாம் செயல்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் அப்சர்வ் பண்ணார். அப்படி அப்சர்வ் பண்ணால் தான் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிச்சார். அதாவது ஜூபிட்டருடைய மூன்களை எல்லாம் முதல் முதல்ல கண்டுபிடித்தவர் கலீலியோ தான். அப்படி ஒரு இம்ப்ரவைஸ்டு டெலஸ்கோப்பை உருவாக்குனார் இல்லையா, அதை பேஸ் பண்ணி ஏன் சின்ன சின்ன உயிரினங்கள், இந்த எறும்பு மாதிரியான உயிரினங்களுடைய பாடி பார்ட்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்தார். அந்த யோசனையோடைய விளைவாக தான் ஆரம்ப காலகட்டத்துக்கான மைக்ரோஸ்கோப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அவர் உருவாக்கின அந்த ஃபஸ்ட்டு மைக்ரோஸ்கோப்புடைய அட்வான்ஸ்மெண்ட்டாக தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மைக்ரோஸ்கோப் அப்படிங்கிறது இருக்குது. இப்படி அவர் பல ஆராய்ச்சிகள் செஞ்சு பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டம்ங்கிறது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவ அமைப்புங்கிறது ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பாக இருந்துச்சு.
அரசியலுடைய போக்கையும் அரசு இயந்திரத்துடைய போக்கையும் நிர்வகிக்கக்கூடிய பலம்ங்கிறது கிறிஸ்தவ அமைப்பு கிட்ட இருந்தது, போப் கிட்ட இருந்துச்சு. போப் என்ன சொல்கிறாரோ, போப்பை சார்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ போதகர்கள் என்ன சொல்கிறாங்களோ, அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை மீறி ஒரு அரசன் செயல்பட முடியாதுங்கிற மாதிரியான சூழல் இருந்த காலகட்டம் அது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை கலீலியோ நடத்திக்கிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் கலீலியோ செஞ்ச ஆராய்ச்சிக்கு போப்பும் சரி கிறிஸ்தவ அமைப்புகளும் சரி பெரிய அளவுக்கான எதிர்ப்பை தெரிவிக்கல. நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, செய்யுங்க அப்படின்னு என்கரேஜ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு விரிசல் உண்டாகி பெரிய சண்டையாக மாறினது எப்போன்னா, கலீலியோ விண்வெளி ஆராய்ச்சியில் அதிகமாக இறங்கினப்போ தான். விண்வெளியில் ஆராய்ச்சி செஞ்சப்போ தான் அது நடந்துச்சு அப்படின்னா, ஆ உலகம் உருண்டையாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு, அதனால தான் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதான் இல்லை, உலகம் உருண்டை இல்லை ஓவலாக இருக்குது அப்படிங்கிறத முத முதல்ல கலீலியோ சொல்லலை. அதுக்காக சர்ச்சுக்கும் அவருக்கும் நடுவில் சண்டைலாம் வரலை. கலீலியோ வேற ஒன்று விஷயத்துக்காக வாதாட போய் தான் சர்ச்சை பயங்கரமாக பகைச்சிக்கிட்டார். அது என்னன்னா, விண்வெளி ஆராய்ச்சியில் அதிகமாக இறங்கின உடனே அவர் ஒரு முடிவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தார். அது என்னன்னா, ஹீலியோசென்ட்ரிசம் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். ஹீலியோசென்ட்ரிசம்னா என்ன? ஹீலியோசென்ட்ரிசம் அப்படிங்கிற தியரியை ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி த்ரீல நிக்கோலஸ் காப்பர்னிக்கஸ் அப்படிங்கிறவர் முன்வைக்கிறார். இந்த ஹீலியோசென்ட்ரிசம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வருதுன்னா, சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுற்றுது, அது அது அதோடைய பாதையில் சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தியரியை உண்மையை சொல்லுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தாலமி சொன்ன விஷயத்தை தான் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா, பூமியை சுற்றி தான் சூரியன் சந்திரன் மாதிரி மற்ற எல்லா கிரகங்களுமே சுற்றிக்கிட்டு இருக்கு, பூமி தான் சென்டர் பாயிண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கலீலியோ கலீலி விண்வெளியை சுற்றி அதிகமாக ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தப்போ அவர் என்ன முடிவுக்கு வந்தார்னா, ஹீலியோசென்ட்ரிசம் தான் சரி, மற்றதெல்லாம் பொய், இதுதான் சரியான தியரி அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார். அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வாதாடவும் செஞ்சார். ஹீலியோசென்ட்ரிசம் தான்ப்பா சரி, நம்ம அதை தான்ப்பா புரிஞ்சுக்கணும், அதை நோக்கி தான்ப்பா நம்மளுடைய ஆராய்ச்சியை கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னார். இது சர்ச்சை ரொம்பவே கோவப்படுத்துச்சு. ஏன்னா எர்த்து தான் இருக்கிறதுலையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட், கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம்ங்கிறது பூமி தான். அதில் உயர்ந்த ஒருத்தங்களாக மனிதர்களை வந்து தன்னுடைய சாயலில் கடவுள் படைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூமியை சுற்றி தான் எல்லாமே வரணுமே தவிர சூரியனை சுற்றி நாம் ஏன் போகணும் அப்படிங்கிறது சர்ச்சுடைய கேள்வியாக இருந்துச்சு. இதனால் கலீலியோ வந்து சர்ச்சுக்கு புறம்பான பைபிள் கருத்துக்கு புறம்பான விஷயங்களை சொல்கிறாருங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழுப்பப்பட்டுச்சு. கலீலியோ மேலே வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டை விசாரிக்கிறதுக்காக ரோமன் இன்குசிஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சில் தன்னுடைய விசாரணையை தொடங்குச்சு. அந்த விசாரணையோட முடிவில் பிப்ளிக்கல் கிரியேஷனுக்கு எதிராக கலீலியோ வந்து கருத்தை சொல்கிறாரு, அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக தீர்ப்புங்கிறத தந்தாங்க. அந்த தீர்ப்பை கேட்டு கலீலியோ ரொம்பவே கடுப்பாயிட்டார். நிறைய பேர் வந்து சர்ச்சை பகச்சிக்கிட்டு இருக்காதீங்க, சர்ச் உங்களுடைய ஆராய்ச்சிக்கு பல சமயங்களில் உதவி செஞ்சுருக்காங்க, அதனால் இன்ஸ்டிடியூஷனை பகச்சிக்காதீங்க, அவங்க சொல்கிறபடி கேட்டுட்டு போய்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை முன் வச்சாங்க. ஆனால் கலீலியோ வந்து உண்மைக்கு புறம்பாக என்னால் சொல்ல முடியாதுங்க, இதுதான் அறிவியல், இதுதான் உண்மை, இதை தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு தெளிவாக சொன்னார். அதனால் ஒரு புக்கு எழுதி வெளியிட்டார். The dialogue concerning two chief world சிஸ்டம்ங்கிற அந்த புக்கில் ஏன் ஹீலியோசென்ட்ரிசம் தான் சரியான ஒன்று, அதை ஏன் நாம் நம்பணும், ஏன் அதுதான் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற தன்னுடைய வாதத்தை முன் வச்சார். ஆனால் அந்த புக்கில் அப்போ இருந்த போப்பான எட்டாம் அர்பன் அவர்களை பற்றியும் அதே மாதிரி கேத்தோலிக் சர்ச்சுடைய மிக முக்கியமான இன்ஸ்டிடியூஷனாக இருந்த ஜெஷூத் அமைப்பை பற்றியும் ரொம்ப கடுமையான விமர்சனத்தையும் அவர் வச்சார். இந்த விமர்சனங்களை படித்ததுக்கு அப்புறமா போப் ஒட்டு மொத்தமாக கலீலியோவுக்கு எதிரானவராக மாறினார். அதே சமயத்தில் கேத்தோலிக் இன்ஸ்டிடியூஷனும் இதுதான்டா சமயம் அப்படின்னு சொல்லி கலீலியோவுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக மாறி அவருக்கு எதிரான செயல்களில் இறங்க ஆரம்பித்தாங்க. மறுபடியும் அவர் மேலே விசாரணைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அந்த விசாரணையோட முடிவில் கத்தோலிக்க கோட்பாடுகளுக்கு எதிராக, போப்புக்கு எதிராக கலீலியோ செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி அவரை வீட்டு சிறைச்சாலையில் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா முழுமையாக வீட்டு காவல்லையே தன்னுடைய காலத்தை போக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார் கலீலியோ கலீலி. ஆனால் அந்த தீர்ப்புங்கிறது கலீலியோ எந்த வகையிலையும் பாதிக்கல. தொடர்ந்து தன்னுடைய ஆராய்ச்சியையும் வேலையையும் தன்னுடைய வீட்டு சிறைச்சாலையிலேயே செஞ்சுக்கிட்டு இருந்தார் கலீலியோ. அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் அந்த சமயத்தில் வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து பல விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி தன்னுடைய அறிவியல் அறிவையும் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கவும் செஞ்சார். அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு புக் எழுதினார். முப்பது வருஷம் ஃபிசிக்ஸில் அவர் செஞ்ச ஆராய்ச்சியை எல்லாம் ஒன்றா சேர்த்து discourses and mathematical demonstrations relating to two new sciences அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து எழுதி வெளியிட்டார். அந்த ஒரு புக் உலகத்துடைய அறிவியல் போக்கையே மாத்துச்சு. ஃபிசிக்ஸில் இருந்த பல அறிவியலுக்கான கதவுகளை அந்த ஒரு புக் திறந்து விட்டுச்சு. அதனால தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கலீலியோ எழுதின இந்த புக்கை அந்தளவுக்கு பாராட்டி பேசியிருக்காரு. அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் மாடர்ன் ஃபிசிக்ஸ்ன்னு கலீலியோ கொண்டாடப்படுறதுக்கு காரணம் இதே புக்கு தான். ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணாவது வருஷம் இந்த மாதிரி வீட்டு காவலில் வைக்கப்பட்டார் கலீலியோ கலீலி. அதுக்கப்புறம் தொடர்ந்து வீட்டு சிறைச்சாலையில் தான் அவர் இருந்தார். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ஏழாவது வயதில் உடல் நலம் குறைவு காரணமாக இயற்கையாக மரணம் அடைஞ்சார் கலீலியோ கலீலி. ஆனால் உலகம் உருண்டைன்னு சொன்னார், அதனால் கல்லால் அடித்து அவரை கொன்னாங்க அப்படிங்கிறது வந்து பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரியான ஒரு சில பேர் வந்து ரைமிங்க்கு நல்லா இருக்குது, கலீலியோ கல்லுங்கிறதுனால ரைமிங்காக நல்லா இருக்குங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க.
அதனால் அதுவே வரலாறாகவும் நிலச்சி போச்சு நமக்கு மத்தியில். ஆனால் ஆக்சுவல் ஹிஸ்ட்ரிங்கிறது வேறு. கலீலியோ தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிச்ச விஷயத்தை அங்கீகரிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க இல்லையா கேத்தோலிக் இன்ஸ்டிடியூஷன். அது அதுக்கப்புறமா எவல்யூஷன் நடந்தது. எது அறிவியல் எது பைபிள் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்தது. அப்படி வந்ததுக்கு அப்புறமா தான் நைன்டீன் நைன்டி டூவில் அப்போ இருந்த போப் இரண்டாம் ஜான் பால் அந்த சமயத்தில் கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷனுடைய நிர்வாகிகள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, கலீலியோவை அந்த மாதிரி தண்டிச்சிருக்க கூடாது அப்படின்னு ஓப்பனாக மன்னிப்பே கேட்டார். மதம் இந்த மாதிரி எவல்யூஷன் ஆகிறது ரொம்ப அவசியம். கலீலியோவுடைய பல கண்டுபிடிப்புகள் பல ஆராய்ச்சிகள் எல்லாமே பல ஃபீல்டில் வந்து இன்றைக்குமே அப்ளை ஆகிருக்கு. அதே மாதிரி அவர் ஆராய்ச்சி பண்ண விஷயங்களுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி நம்ம பல விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஆஸ்ட்ரானமி ஃபீல்டாக இருக்கலாம். இப்படி எல்லா ஃபீல்டுலேயுமே தன்னுடைய அறிவியல் அறிவின் மூலமாக ஆரம்ப காலத்து அஸ்திவாரத்தை போட்டு தந்தவர் Galileo Galilei அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, ஓகே பிக் பாஸ், இதான் கலீலியோ கலீலியோடைய கதை. இது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்ஸ்பைரிங்காக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறதை தாண்டி வீடியோ எப்படி இருக்குது, இதில் என்ன புதுசாக பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுனீங்கன்னா வீடியோ பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நாங்கள் சந்தோஷப்படுவோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.